வணக்கம்னு சொன்னால் திருப்பி சொல்லணும் நிறைய பேர் இருக்கீங்க எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக கை தட்டிட்டீங்கன்னா நான் அதை வணக்கம்னு எடுத்துட்டேன் இங்கேருந்து பார்த்தா தான் தெரியும் கை தட்டும்போது அழகாக தெரியுறீங்க ஆனால் இதுலேயே நிறைய பேர் தட்டலை எனக்கு தெரியும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நீ பேசு தட்டுறதா வேணான்னு நாங்கள் முடிவு பண்ணுறோம் எல்லாமே நீயே சொன்னால் எப்படின்னு நினைக்கிறீங்க எனக்கு உண்மையிலேயே உடம்பு சரியில்லை ஒரு பத்து நாள் உடம்பு சரியில்லாம சுற்றிட்டு இருக்கான் ஆனால் எல்லா நிகழ்ச்சியும் கேன்சல் பண்ணேன் நம்முடைய அமைச்சருடைய நிகழ்ச்சி உடம்பு சரியில்லைனாலும் வீல் சேர் ஸ்ட்ரக்சர்ல யாரு வரணும்னு முடிவு பண்ணி ஏன்னா நிகழ்ச்சி நடத்துவது எப்படின்னு அவர் கோர்ஸே எடுக்கலாம் சார் ஒரு நிகழ்ச்சி நடத்துறவங்க பிரமாதமாக நடத்துவத்துமாதமா நிகழ்ச்சி நடத்தினாலும் அதை சடங்கு மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மாநாடு மாதிரி நடத்துகிற ஒரே அமைச்சர் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இப்போ பாருங்க பேசுறதுக்கு முன்னாலேயே ஒரு பட்டு துணி இன்னொரு துணி சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இதெல்லாம் எங்க கிடைக்கும் ஒரு இருபது நாளைக்கு முன்னால் சவுத்தில் ஒரு ஊருக்கு போனேன் ஊர் பேர் சொல்ல மாட்டேன் கிராமம் பேச ஆரம்பிக்கும்போது ஏதாவது போடுவாங்கன்னு நினச்சேன் ஒன்றும் போடல துண்டாது போடுவானுங்கன்னு நினச்சேன் போடல பேசி முச்ச ஒன்றும் போடுவாங்கன்னு நினச்சேன் போடல அமைப்பாளர் மட்டும் கிட்ட மைக்கில் வந்து யாருக்குமே நான் பரிசளிக்காத ஒரு பரிசை திரு மோகன சுந்தரம் அவர்களுக்கு கொடுக்க போகிறேன்னாரு ஏதோ கேஷு கோல்டு கொடுப்பாரு போல இதுன்னு நினச்சேன் ஒன்றும் இல்லைங்க ஒரு மாலை ஒன்று போட்டாருங்க இது கருங்காலி மாலை இதை போடுங்க எங்கேயோ போயிடுவீங்க சொல்லிவிட்டு காது கிட்டே கேட்குறாரு மைக் இருக்குது எல்லாருக்கும் கேட்டுது குளிக்கும்போது கூட கட்டாதுங்க சொல்லி அந்த கருங்காலி மாலையோட பெருமையை பத்து நிமிஷம் பேசி கட்சியில் என்ன தெரியுமா ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டேங்க அந்த ஊரில் இருந்து எட்டு மணிக்கு மேலே ட்ரெயின் கிடையாது அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி மாட்டுத்தாவணி வந்து மாட்டுத்தாவணிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி திருச்சிக்கு வந்து திருச்சியிலேருந்து பஸ் பிடிச்சி விழுப்புரம் வந்து விழுப்புரத்துலேருந்து சென்னைக்கு வந்தேன் நான் காலையில் ஏழு மணிக்கு வர வேண்டிவேன் பதினொன்றரை மணிக்கு வந்தேன் அவ்வளோ கோவம் எனக்கு எல்லாம் இந்த கருங்காலி மேலே நம்ப மாட்டீங்க அவர் ஃபோன் பண்ணி எனக்கு திருப்பி நான் நிறுத்த சொல்கிறாங்களோன்னு நினச்சேன் அவரு ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்கிறாருங்க சார் மாலை எங்கேயோ போயிடுவீங்கன்னாரு நான் சொன்னேன் இல்லைங்க எங்கெங்கயோ போயிட்டு வந்துக்கிறேன் போது கூட அவுக்காதீங்கன்னாரு யவ் குளிக்கும் போது நான் பல்லைய விளக்குல எங்களுக்கெல்லாம் இப்போ எனக்கு ஏழு அரிசைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்தாலே குஷியாயிடுவோம் ஏன்னா இப்போல்லாம் கூட்டமே வர்றதில்லைங்க தெரியும் இலக்கிய கூட்டத்துக்கெல்லாம் இருபது பேருக்கு மேலே வர்றதில்லை வர்ற எல்லாருமே பார்த்திங்கன்னா சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு சீனியர் சிட்டிசன் மருமக தொல்லை தாங்கமாக வந்து உட்காந்துக்கிறது உண்மையிலே பாதி பேருக்கு காது கேட்காது அதனால் முன்வரிசையில் உட்காந்துப்பான் சில பேர் வருவாங்க நம்ம ஒன்று சொல்லுவோம் அவன் ஒன்று சொல்லுவான் ரொம்ப சிரிப்பாக வரும் சார் ஒரு மேடையில் நான் என்ன பண்ணுவேன் எப்போவுமே பேசும்போது உஷாராக கவனிக்கிறாங்களோ இல்லையோ இந்த முதல் வயசில் நாலு பேர் இப்போ நம்மளுக்கு மாட்டினாங்க பாருங்கள் அவங்கள பார்த்தே பேசியிருப்பேன் ஏன்னா அவங்க நகர முடியாது இங்கேருந்து பின்பக்கம் தெரியாது அவங்க இருக்காங்களா போனாங்களான்னு முன் வருஷக்காரங்க நம்மக்கிட்ட மாட்டினாங்கன்னு அர்த்தம் அவங்களையே பார்த்து பேசியிருந்தேன் ஒரு மீட்டிங்கில் பேசி போயிருந்தேன் அந்த முதல் வரிசையில் இருந்த ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாரு அடாடா இவன் நம்மளை பார்த்தே பேசுகிறான் டக்குன்னுடாக பண்ணிட்டார் தமிழ் இருந்தேன் புட்சாலில்ல டக்குன்னா பண்ணிட்டார் செல்ஃபோன் எடுத்துட்டாருங்க விட்டு முக்காவர் நான் பேசுறபடி அப்படியே பார்த்துன்னு இருக்கார் எனக்கு பேச்சு வரல ஏன்னா பேசும்போது ஒருத்தர் முதல் வரிசையில் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துருந்தா எப்படி பேச்சு வரும் அப்புறம் முடிஞ்ச உடனே இறங்கின உடனே கேட்டேன் அவரை செல்ஃபோன் உங்களது தான் நான் முதல் வரிசையில் உட்காந்து நான் பேசும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கேன் சார் கொஞ்சம் தனியாக போய் என்ன சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க யூடியூப்பில் உங்கள் இது தான் சார் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னாரு யோ நான் நேரில் பேசுகிறேன் அதை பார்க்காம யூடியூப்பில் பார்க்குறேன் ஐயோ அதை விட இன்னொன்று சொன்னார் ஆனால் இதில் நல்லா பேசுகிறீங்க சார் அதில் இப்போ ரசிகர்கள் இந்த மாதிரி கூட்டம் வந்தாலே குஷி சில இடத்துல ரசிகர்கள் நம்மளுக்கு ரொம்ப தொல்லை கொடுப்பாங்க தெரியுமா நிறைய நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க நிறைய நிறைய பேருக்கு நம்ம தெரிஞ்சவங்க பிரச்சனை இருக்குது நான் எப்பமேங்க ஊருக்கெல்லாம் போனால் ரெயில் உங்களுக்கு நல்லது சொல்கிறேன் எப்போமே ஊருக்கு போனால் ரொம்ப பறக்க பறக்க போயிடாதீங்க ஒரு அரைவர் முன்னால் போங்க அதான் நல்லது நிறைய பேர் பார்த்துருக்கேன் கடைசி நிமிஷத்தில் ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்மில் தப்பி பிளாட்ஃபார்ம் ஓடுவான் நான் எப்பவுமே அரைவர் முன்னால் போயிடுவேன் எந்த ஊருக்கு போகிறதோதான் ட்ரெயினில் இது என்னோடய கொள்கை அது மாதிரி தான் ஒரு நாள் நான் பண்ணிட்டேன் ஊர்லேருந்து சென்னைக்கு வரேன் அரைவருக்கு முன்னால் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன் போயிட்டு பிளாட்ஃபார்மில் நடந்து போயின்னு இருக்கேன் ஒருத்தர் வந்து செல்ஃபோனில் பேசிங்கன்னா திடீர்னு சார் மூணு சுத்துரும் ஆமாம் வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் உங்கள் ஃபேன் சார் நான் என்ன ரொம்ப பேசுனாரு நல்லது சார் நான் என்ன ட்ரெயின்னாரு தெரியாமல் ட்ரெயின் பேரை சொல்லிட்டேங்க அதுருதை இன்னும் அரவுரு வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு போகலான்னாரு பிளாட் என்ன ஆஃபீஸுன்னு நினச்சேன் பார்த்தா அவர் ரயில்வே போலீஸில் எஸ்ஐ ஸ்டேஷனுக்கு கூப்பிட்றாரு அதாவது வாழ்க்கையில் நான் கால் எழுதியே வைக்கக்கூடாதுன்னு ஒரு தோல்வியோடு இருக்கிற இடம் இது போலீஸ் ஸ்டேஷன் உள்ளே கூப்பிட்றாரு வாங்க சார் வாங்க சார் வாங்க சார்னு உள்ளே போனேன் உங்களுக்கு தெரியும்ல போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்கும் தெரியும் ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன் எப்படி ஒரே ஒரு நீட்டு பெஞ்சுங்க உள்ளே போய் உட்கார வச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு இருங்க சார் நான் யூனிஃபார்ம் போட்டு வரேன் கவலையே படாதீங்க சார் நீங்கள் நானும் ஏறுற வரையும் கண்டிப்பாக ட்ரெயின் போகாது ஏன்னா எனக்கு அதில் தான் டியூட்டி அப்படின்ட்டு உள்ளே போயிட்டார் பார்க்குறேன் பெஞ்சில் நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன் கட்சியாக அந்த பக்கத்தில் ஒரு பையன் உட்காந்து காலாட்டின்னுக்குறான் லுங்கி கட்டினுக்கிறான் அவன் என்னை பார்த்து சிரித்தான் நான் அவனை பார்த்து சிரித்தேன் அவன் என்னை கேட்டான் என்ன கேஸ் அப்படின்னா நான் அவனை கேட்டேன் ஒன்று என்ன கேஸு என்ன இல்லை தண்டை வாழந்தான் என்ன புச்சுடு வந்துட்டானுங்க அப்படின்னா நீங்கள் நான் நான் பிரார்த்தத்தில் நடந்தான் புச்சுடு அவன் சொன்னான் பிரார்பத்தில் நந்தா கூட பிடிக்கிறானுங்க பேசினா இருந்தோம் இசை வந்துட்டார் எஸ்ஐ வந்து அவனை பார்த்து டாய் இனிமேல் தண்டவாளம் ஓக்னான் அவன் கிட்ட எங்கிட்ட வந்து சார் இந்த போலீஸ் ரொம்ப நல்ல போலீஸ் சார் நீ கூட உண்மையை ஒத்துக்க அனுப்பிச்சிருவாங்கன்ட்டு போயிட்டான் அவர் நம்ம மேலே அன்புங்க ஆனால் பிரச்சனை அவர் என்ன பண்ணார் நாலு கான்ஸ்டபிளை கூப்பிட்டாரு சாரோட பேக் எடுத்துக்கணாரு ஒரு கான்ஸ்டபிள் பேக் எடுத்துக்கினார் ட்ரெயின் வந்துச்சு உங்களுக்கு தெரியும்ல ஃபஸ்ட் கிளாஸ் வந்து என்ஜின் பக்கத்தில் இருக்கும் கம்பார்ட்மெண்ட் வந்து ஃபஸ்ட் கிளாஸுக்கு பக்கத்தில் இருக்கும் பிளாட்ஃபார்மில் அந்த வெளிச்சத்தில் நான் எஸ்ஐ நாலு கான்ஸ்டபிள் இருந்து போகிறோம் எல்லாம் வேடிக்கை பார்க்குறோம் அந்த அன்றிசாவில் ஜன்னல் பக்கத்தில் ஒரு அம்மா சத்தமாக சொல்லுதுங்க இந்த காலத்தில் எவனையும் நம்ப முடியலன்னு அது என்ன அரெஸ்ட் பண்ணி கூடுபடுறாங்கன்னே நினச்சிடுச்சு அது ஒரு பிரச்சனை வரும் இன்னைக்கு ஒரு தலைப்பு ஒன்று கொடுத்துருக்காரு நம்ம அமைச்சர் மக்கள் முதல்வரின் மனித நேய விழா ஒரு நம்முடைய முதலமைச்சருக்கு கொடுக்க வேண்டிய சரியான பட்டம் மனித நேயர் என்பது தான் சார் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க அடுத்த தேர்தலில் ஓட்டு வாங்கிறதுக்காக பட்ஜெட்ல பேசுதுன்றது வேற நம்முடைய முதல்வர் தன்னுடைய பிறந்த நாளுக்கு ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார் தன்னுடைய பிறந்த நாளுக்கு என்ன அது இன்னும் இன்னும் சட்டமன்றத்துக்கே போல ஆனா அறிவிக்கிறார் என்ன தெரியுமா ரொம்ப அற்புதமாக உள்ளாட்சியிலே நேரடியாக நம்முடைய மனித நேயத்துக்குரிய உச்சகட்டம் அதுதான் அந்த மனிதர்களை உள்ளாட்சியிலே நியமனம் செய்வேன் என்று சொன்னார் அதுதான் உண்மையான மனித நேயம் அதுதான் உண்மையான நேயம் சார் மனித நேயத்துக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியல சார் அதான் பிரச்சனை மனிதநேயம்னா என்ன ஒரு பெரிய விஷயம் இல்லைங்க இந்த கை எதற்கு நம்ம என்ன சொல்கிறோம் உண்ணுவதற்குன்றோம் ஆனால் இந்த கை உண்ணுவதற்கு மட்டுமல்ல ஊட்டுவதற்கு என்று எவன் நினைக்கிறானோ அவன் மனிதனை நியமிக்கவன் அதுக்கு தானே நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்னு சொன்னோம் நம்முடைய அமைச்சர் இந்த பட்ஜெட்டில் சொன்னார் பாருங்க திருக்கோயிலே வருகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கே இருக்கின்ற பேருந்துகள் எல்லாமே ஃப்ரீ அதுதான் மனிதநேயத்தின் உச்சம் அந்த மனிதநேயத்தினுடைய உச்சமாக இருப்பவர் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் முதல்வர் நமக்கு நம்ம ஒன்றும் இல்லைங்க முதல்வர் மாதிரி நம்மளால் உழைக்க முடியாது ஆனால் முதல்வருக்கு நம்ம ஏதாவது நன்றி கடன் செய்யணும்னு நினைச்சோம்னா நினைச்சோம்னா ஓட்டு போடுறது வேற அது நம்ம கடமை முதல்வர் நமக்கு செய்கிற எல்லா நன்மைக்கும் நாம் அவருக்கு ஏதாவது நன்றி கடன் செய்வோம் என்று நினைத்தீர்கள் என்றால் மனித நேயத்துடன் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் அதுதான் நாம் அவருக்கு கொடுக்கிற உண்மையான பிறந்த நாள் பரிசு ஞாபகம் வச்சுருக்கேங்க நமக்கு நிறைய பேருக்கு அது இல்லைங்க மன்னிச்சிருங்க இல்லை மூணு நாளைக்கு முன்னாள்ங்க மயிலாப்பூரில் மயிலாப்பூரில் நின்றுட்டு ஒருத்தர்கிட்ட கேட்கு அப்படின்னா அது பதில் சரியான பதில் சிரிப்பு ஏன் சிரிக்கிறான் தெரியுமா மவனை உனக்கு இன்னொரு பஸ் வேணும்னா நாற்பத்தி டுவெண்ட்டி நைன் சி அவ்வளோ நல்லவன் டைம் கேட்டால் சொல்ல மாட்டானுங்க சார் சார் டைம் என்ன ஒன்று எட்டு முஞ்சி போச்சு உனக்கு டைம் சொல்கிறதுக்கு தான் நான் வாட்சி கட்டிக்கிறேன்னா ஏன்னா இவ்வளோ பெரிய வசனம் சொல்கிறதுக்கு நீங்கள் டைமே சொல்லி தொழிச்சிடலாம் நம்மள எத்தனை பேருங்க மீந்து போய் நம்ம சாப்பிட முடியாததை வேலைக்காரிக்கு தரலான்னு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய நாக்கு வேற வேலைக்காருடைய நாக்கு வேறு அப்படி தானே நிறைய ஆஃபீஸில் நீங்கள் பார்த்துட்டுருக்கீங்களா சார் கிளர்க்கு உள்ளே வருவான் சார் ப்யூன் வந்தது சார் வணக்கம் சார் வேணும் வணக்கம்னு திருப்பி சொல்ல மாட்டான் ஏன்னா இவர் கிளர்க்கு ம் அப்படின்ட்டு உள்ளே போவார் அந்த ஊந்தான் கிளர்க்கு உள்ளே போவான் மேனேஜரை பார்த்து குட் மார்னிங் சார் மேனேஜர் ம் வேணும் ஏன்னா அவர் மேனேஜர் அப்போ ஒவ்வொருத்தருக்கும் பதில் மரியாதை தர்றது கூட மனித நேயம் கிடையாது நமக்கு ஒன்றும் கிடையாதுங்க எங்கே எது பேசணும்னு தெரியாதுங்க ஆஸ்பத்திரியில் பேஷண்ட்டை பார்க்க போனால் நல்லா இருங்க வாழ்க வளமுடன்னு வந்துடணும் ஆளுங்க போய் அவனை சாப்சிட்டு அதுவும் கடைசி நாள் காஞ்ச சாத்துக்குடி எடுத்து போயிட்டு இந்த ஆஸ்பத்திரியிலேயே சேர்ந்த ஏன் இங்கே கிட்னி எடுப்பானுங்களா மேனா முஞ்சு போச்சு அவன் வயிற்றில் கை அத்தோடு முஞ்சான் நர்ஸு ஊசி குத்து வருது சில எங்கே எது பேசுதுன்னு தெரியாது இதெல்லாம் என்ன தெரியுமா மனசு உள்ள மனிதநேயம் இல்லாதவன் நிறைய பேர் பார்த்துக்கிட்டீங்களா அந்த சொந்தக்காரலாம் பார்த்துக்கிட்டீங்களா இந்த சொந்தக்காரன் அந்த சொந்தக்காரன்லேயே அறுபது வயசு மேலே இருக்கிறவன் அவனெல்லாம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும் அவனுங்க வந்து இல்லை இஷ்டத்துக்கு கேள்வி கேட்கலாம் ஏன்னா உறவுக்காரன் சில பேர் கல்யாணத்தில் வந்துட்டு உயிரிடுப்பாடுங்க சார் அறுபத்தஞ்சு வயசு இருக்கும் நட்டு நடுஹாலில் உட்காந்துப்பான் ஒரு பதினெட்டு வயசு பையன் நமக்குன்னு அடுத்த கல்யாணம் எப்போ நடக்கும்னு சுதீருகிறான் வா திருப்பதி பையன் தானே நீ ஆமாம் தாத்தா வேணாம் உனக்கு பதினோரு அரியர்ஸ் இருக்குன்னு உங்கள் அப்பா ஃபோன் பண்ணோம் அந்த பையன் அப்படியே டவுன் ஆகிடுவோம் ஒரு பொண்ணு அழகாக போயின்னு விடுவோம் இங்கேவா கல்யாணி பொண்ணு தானே ஆமாம் உனக்கு செவ்வாய் தோஷன் உங்கள் அம்மா ம் அதாவது எது பேசக்கூடாதோ அதை பேசுவான் வேலைக்கு போறியா போகிறேன் ப்ரொமோஷன் வாங்கினியா டை நீ தான் மாதம் மாதமாக ப்ரமோஷன் வாங்கினேன் அவன் வேலைக்கு போகிறதே பெரிய விஷயம் அதை விட்டு விட மாட்டான் கல்யாணம் ஆனவங்கள பார்த்து கேட்பான் சார் கல்யாணம் ஆகிடுச்சா ம் எத்தனை வருஷம் ஆச்சு ரெண்டு குழந்தை இல்லை ஏ ஏன் எப்பரா கேள்வி கேட்பேன் குழந்தை இல்லை அவ்வளோதான் சார் குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்கள பார்த்துட்டு அதோட மூடணும் வாய ஏன்னா அதை சொல்கிறதுக்கே அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு ஒரு மனிதனாக அதை யோசிக்கணும் சொல்ல மாட்டான் அப்படி குழந்த பிறந்த தின்னு வச்சுக்கோங்க என்ன குழந்த பையன் பையனா என்ன குழந்த பொண்ணு பொண்ணா என்னடா பிறகும் ரெண்டு தான் ஒன்று தானே பிறக்கம் ஐயோ கிட்ட ரொம்ப கஷ்டங்க நான் இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாம் கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறேன் வீட்டில் பெரியவங்க இருந்தாக்கடா கொஞ்சம் அவங்களுக்கு மனித நேயத்தோடு பாருங்கள் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனால் அவங்க அம்மா கண்ணீர் விட்டுது அந்த அவன் வந்து ஃபாரின்ல இருக்கிறான் என்னன்னு பார்த்தா அவன் முன்னால் மூணு கட்டு கீரை ஆஞ்சினுக்குது என்னம்மா அண்ண லோல் பட தம்பி நான் ஏன் மருமக மூணு கட்டை கீரை ஆய சொல் கொஞ்சி நானே பார்த்தேன் பாவம் பார்த்தது அப்புறம் மருமகளை கூப்பிட்டேன் எங்கள் அந்தம்மா வயசானவங்க அந்தம்மா சொல்து முதுவெல்லாம் வலிக்குதுப்பா கீரை கட்டு ஆய முடியலன்னு அதுக்கு அந்த மருமக சொல்லுது அஞ்சு அவர் உட்காந்து சீரியல் பார்க்குறாங்க அப்போ முதுகு வலிக்கலையா அப்படின்னு அதுக்கு அந்த ஆயா சொல்லுது இல்லைப்பா சீரியல் பார்க்குறேன் முதுகு வலிச்சா பத்துக்குன்னே பார்ப்பேன் கீரை பத்துக்குன்னு ஆய முடியுமா அப்படிதான் சார்மா நம்ம வந்து இல்லை எப்படிலாம் இருந்தவங்க சார் மற்றவங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் அண்ணன் வந்து எந்த எவ்வளோ இடத்துல சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு மொத்தம் உங்களுக்கு சாப்பாடு போட்டவங்க சார் ஆனால் அந்த சிஸ்டமே மாறி போச்சு சார் சிஸ்டமே மாறி போச்சு இப்போ இன்விடேஷனில் உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல ஆர்எஸ்விபின்னு ஒன்று இருக்கும் அப்படின்னா என்ன தெரியுமா இன்விடேஷன் அனுப்புவான் ஆர்எஸ்விபின்னு ஒன்று கீழே போட்டுருவான் அப்படின்னாண்ணா நீ வரியா இல்லையான்னு சொல்லு இந்த சும்மா சொல்லாமல் வரக்கூடாது உள்ளே சோறு கிடையாது லன்ச்சுன்னு ஒன்று இருக்குது சார் பிஸ்னஸ் லஞ்சின்னு ஒன்று வச்சுக்கிட்டே அனுகூவம் அப்படின்னா என்ன தொப்பி போடுறது எனக்கு வேலை ஆகணும்னா அவனை கூப்பிட்டு அவனை உட்கார வச்சு தொப்பி போடுறது ஒன்றும் இல்லைங்க நம்முடைய மாண்பமும் முதல்வருடைய நேயத்துடைய உச்சகட்டமாக நான் பார்ப்பது எனக்கு தெரிஞ்சது நீங்க நிறைய திட்டங்கள் சொல்லலாம் நாம் பார்ப்பது சார் எங்கிட்ட கோடி கணக்கில் காசு இருக்கு சார் நான் ஒரு மாற்றுத்திறனாளி கோடி கணக்கில் காசு இருக்கு என்னால் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றை நம்முடைய மாண்பு மிகு முதல்வரவர்கள் செய்திருக்கிறார்கள் என்ன ஒன்று தெரியுமா கடற்கரையிலே மரப்பலகை போட்டு எங்களை கால்நடைய வைத்தார் அந்த ஈர உள்ளம் மனிதநேய உள்ளம் அது அவருக்கு தான் வரும் அவருக்கு தான் வரும் சார் கந்தானம் செய்யுங்கள் நிறைய பேர் செய்யவே இல்லை நம்ம இன்றைக்கி எத்தனை பேர் செய்யாமல் இருக்கும் மூடத்தனம் மூட நம்பிக்கை இல்லை இல்லை கண்ணு இப்போவே தானம் பண்ணிட்டோம்னா சொர்க்கத்துக்கு வழி தெரியாதுட்டே நீ சொர்க்கம் போகிறேன்னு யாரா சொன்னது நீ பண்ணுறதுக்குலாம் நரகம் தானே போவேன் சொர்க்கத்துக்கு வழி தெரியாதுட்ட ஆனால் உறுப்புகளை தானம் செய்வதற்கு அரசு மரியாதையோடு தகனம் என்று சொல்லி இந்த இந்தியாவில் இருக்கின்ற முதல்வர்களிலேயே முதல்வனாக மா அதுக்கப்புறம் தான் ஒடிசாலலாம் ஆரம்பித்தேன் சார் ஒன்றே ஒன்று சொல்லிட்டு நிறுத்துகிறாங்க எப்போமே நம்மளுடைய வழிகாட்டி என்று நாம் நினைப்பவர்கள் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் நம்ம வழிகாட்டின்னு நினைக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஏன்னா அவங்கள நம்பி தான் போகிறோம் அதுன்னு பார்த்தா இந்த இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் தலைவர்களில் இன்றைக்கு வெரி வெரி ஸ்ட்ராங் மேன் நம்முடைய முதல்வர் மட்டும்தான் சார் ஒரு பிளேனு முப்பதாயிரம் அடியில் போயிருக்குது சார் திடீர்னு கேப்டன் ஸ்பீக்கரில் அலடுறான் ஓ மை காட் ஓ ஓய் ஓ மை காட் நான் எல்லாம் பயந்துட்டான் கத்துறான் பயந்து கத்துறான் எல்லாம் பயந்துட்டான் அதை ஒரு மெட்ராஸ்காரன் தான் தைரியமாக உள்ளே போனான் காக்கு விட்டுட்டாருந்தான் பார்த்தா பைலட்டெல்லாம் தாங்குறான் பைலட்டு கிட்டே தான் ஏ என் கற்றுனேன் நான் ஓ சாரி நான் ஸ்பீக் மைக் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் என்னச்சுண்ணா ஒன்றியில் காபி சொன்னான் வெளில வந்து பாத்தியா எல்லார் பேண்ட்டும் நஞ்சிச்சு இதுக்காக கத்துற நம்முடைய வழிகாட்டி சாங்காக இருக்கணும் அந்த சாங்காக இருக்கிற நம்முடைய வழிகாட்டி நூறு ஆண்டுகள் முதல்வராக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி